வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நெல்லை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அம்பாசமுத்திரம், தென் தமிழகம் வந்து கனமழையில் ரொம்ப பாதிச்சிருக்குது. Chennai யில் எப்படி இருந்தால் அதை விட பல மடங்கு பாதிப்பு. ஒரே நாளில் 95 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மழை பெஞ்சுனா Chennai அவ்வளோதான், கடலோட கடலால் போயிரு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் கனமழை பெய்து மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் வீடியோ பார்க்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இன்னைக்கு கூட காலையில் பார்த்தா மக்கள் வெளியில் வந்து வானத்தை பார்த்து மாதாவே காப்பாற்று அப்படின்னு சொல்லி தெய்வத்தை வணங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டுருக்கிறாங்க. இது எப்படி எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் உதவி செய்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா வந்து மிகப்பெரிய வல்லரசு நாடு அமெரிக்காவில் வந்தப்போ பார்த்தீங்கன்னா அங்கே புயல் வெள்ளம் வந்ததுக்கே பார்த்தா ரொம்ப பாதிக்கப்பட்டு, இந்தியாவில் சொல்ல வேணும், அது தமிழகத்தில் இப்படி ஒரு மழை பார்த்தீங்கன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்சுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, தென் மாவட்டங்களில் பெஞ்சு. ஆனால் இது அதை விட அதிகம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்து மேலே ஒரு 2 நாளாக லாரிகள், அதாவது சாப்பாட்டுக்கு எல்லாம் வழியெல்லாம் நின்றுட்டுருக்குறாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ரோடு வீடு ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 12 அடி தண்ணி நிற்கிது அப்படிங்கிறாங்க. இப்படி இயற்கை சீற்றம் பார்த்தீங்கன்னா மக்களை எப்படி வேணாலும் பாதிக்கும். இந்த 2023 பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சோகமான நிகழ்ச்சியை கொண்டு வந்துட்டு இந்த வருண பகவான். ஏன்னா மழை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேலேயில் பார்த்தீங்கன்னா Chennai யில் தண்ணிக்கு ரொம்ப சிரமப்படுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வீணாக கடலில் போய் கலக்குது. அதை சேமிக்கிறதுக்கு உண்டான வழிகளும் நம்ம அரசுகளும் செயல்படுத்துறதில்ல. அது வேறு விஷயம் ரெண்டாவது. அது இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா மிக Chennai யில் மழை வந்தது வெள்ளம் பாதிச்சது அப்படின்னா உலகம் முழுதும் நம்ம வீடியோ போட்டு எல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரபலப்படுத்தி Chennai யில் வெள்ளம் வந்துருச்சு வெள்ளம் வந்துருச்சு அப்படிங்கிறோம். இதே தென் மாநிலத்தில் கிராம சைடு பார்த்திங்கன்னா வெள்ளம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்கிறாங்க. ஆடு மாடுலேருந்து வீடுலேருந்து தொழிற்சாலைகள் நிறையா வீணாக போச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறதுக்கும் கரங்கள் நீட்டுறதுக்கும் பார்த்திங்கன்னா உலக தமிழர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும். கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் நிறையா நிதியுதவிகள் வழங்கணும். வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள், இந்தியாவில் தொழிலதிபர்கள் எல்லாம் மிகப்பெரிய அவங்களுக்கு உதவி செய்யணும். இதே மாதிரி அரசியல்வாதிகள்கிட்ட இல்லாத பணமே கிடையாது. அவங்கெல்லாம் நினச்சா செய்யலாம். ஆனால் அவங்களுக்கு செய்யறதுக்கு மனம் இருக்காது. இதுக்கு தாழ்மையுடன் பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு தென் மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. சைடு ரொம்ப வந்து சேதங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்து மனதில் வைத்து அவங்களுக்கு நல்ல உதவிகளை செய்யணும். ஏன்னா மறுபடியும் ஒரு இது மாதிரி மழை ஏன் இப்படியெல்லாம் மழை வரும் தெரியல. வந்து ஒரு 10 நாளும் கூட ஆகலை Chennai யில் இப்படி ஒரு பிரச்சனை முடிஞ்சு பார்த்தா ஓஞ்சி ஓரளவுக்கு வந்துருக்குல்ல. பார்த்தீங்கன்னா மறுபடியும் தூத்துக்குடி, நெல்லை இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மழை வந்து மக்கள் ரொம்ப அவதிப்பட்டுருக்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு தெரியல. எல்லாரும் உதவி கரங்கள் நீட்டணும். நன்றி, வணக்கம்.